அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே காரசாரமான நல்ல சுவையான வாசனையான வடவை குழம்பு தாங்க. நமக்கு சில நேரங்களில் எப்பொழுதும் ஒரே மாதிரி செய்கிற காய்கறியிலேயே நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்றோமோ அப்படின்னு தோணும். அந்த டைமில் நமக்கு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வர்றது இந்த வடவை குழம்பு தாங்க. எல்லார் வீட்லேயுமே தாளிப்புக்குன்னு வடவம் வச்சுருப்போம், அதாவது வெங்காயம் வடவம். எக்ஸ்ட்ராவாக இதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு இது தாங்க தேவை. ரொம்பவே காரசாரமாக டேஸ்டியாக இருக்கும். ரெண்டு மூணு நாள் கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு முழு உருண்டை வடவை எடுத்திருக்கேன். அதுக்கு லெமன் சைஸில் புளி எடுத்து ஃபஸ்ட்டு கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஊற வச்சிடுறேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு புளி சேர்த்து ஊற வச்சிடுறேன். ஊற வைக்கும் போதே அதிகமாக தண்ணி சேர்த்து ஊற வைக்க வேணாங்க. கரைக்கும் போது தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டும் வெங்காயமும், சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்பவே நல்லது, எடுத்துக்கிறேன். பூண்டு எங்கிட்ட ரொம்பவே பெருசு பெருசாக இருக்கிறதுனால அதை மட்டும் ஒன்று ரெண்டாக நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி இந்த குழம்பு மண் சட்டியில் தாங்க பண்ண போகிறேன். மண் சட்டியில் பொதுவாக காரக்குழம்பு பண்ணால் அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போது இந்த வடவத்தை நான் உதிர்த்து எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரக்குழம்பு நல்லெண்ணெயில் பண்ணுறது ரொம்பவே வாசனையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் உதிர்த்து வச்சுருக்கிற இந்த வடவத்தை சேர்த்து நான் நல்லா வறுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுன்னா போட்ட உடனே வடவும் நல்லா பொரிஞ்சிரும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இங்கே எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதை சேர்த்து ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வதங்கினா போதும். வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போது நான் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு தக்காளியை நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே புளி ஊற வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. பின்னாடி நமக்கு உப்பு தேவைப்பட்டுனா கூட சேர்த்துக்கலாம். இப்போவே அதிகமாக சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே நான் வந்து இதை அப்படியே இருக்கட்டும். மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்குறேன். தக்காளிலாம் நல்லாவே வந்து சாஃப்டாக வதங்கியிருக்கும். ஏன்னா மூடி போடுறதுனால மூடியிலேருந்து தண்ணி விடும் இல்லைங்களா, அதுலேயே தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடும். ஒரு ரெண்டு டைம் இந்த மாதிரி மூடி போட்டு இந்த மாதிரி தக்காளியை நல்லா சாஃப்டாக வதக்கிக்கோங்க. இடையில இடையில இந்த மாதிரி கலந்து கொடுங்க. பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. வெங்காயம், தக்காளி, பூண்டு, இதை வடவும் இதெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு திக்கான கிரேவி கன்சிஸ்டன்சி நமக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், நல்லா புளி சக்கையாகிற அளவுக்கு நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ புளிப்பு காரம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி புளியோ காரமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த புளி கரைசலை இங்கே வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கொதிக்க கொதிக்க குழம்பு வந்து திக்காயிடும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, இப்போ கொதிக்க கொதிக்க குழம்பு கொஞ்சம் திக்காயிட்ருக்கு. பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் நல்லாவே திக்காயிருக்கு. குழம்பு கொதிக்கும்போது மிளகாய்த்தூள், வடவும் இந்த வாசனைலாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கொதிக்கும்போது ஓரங்களில் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கும், அதை கொஞ்சம் எடுத்து விடுங்க. மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா குழம்பு வந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது சின்னதாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் சேர்த்துக்கிறதுனால குழம்போடைய டேஸ்ட்டு ரொம்ப கூடுதலாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இப்போது மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பரான குழம்பு நமக்கு ரெடியாக இருக்குது. நல்லா எண்ணெய் மேலே நல்லா பிரிஞ்சு மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. குழம்பும் வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்குங்க. ரொம்பவே திக்காக நம்ம பண்ண வேணாம், ஏன்னா வந்து ரொம்ப இன்னும் ஆற ஆற குழம்பு திக்காயிடுங்க. சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. காரம், புளிப்பு, மைல்டாக ஸ்வீட்டு எல்லாம் டேஸ்ட்டு கலந்து அட்டகாசமான டேஸ்ட்டில் உங்களுக்கு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்த நாள் குழம்பு இன்னுமே திக்காக இருந்தது பாருங்கள். ஸோ டேஸ்டியான காரசாரமான வடவை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.